Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சக்கரைக்கு ஒரு நிரந்தர தீர்வு அமையக்கூடிய ஒரு அருமையான ரெமெடி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதை எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்திருக்கிறது இஞ்சி தான் எடுத்திருக்கோம். இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா காரத்தன்மை உள்ள ஒரு பொருள். பல்ல ஏற்படக்கூடிய அந்த மஞ்சக்கரையை வந்து கண்டிப்பாக இது சரி பண்ணி கொடுக்கும். இஞ்சி வந்து நமக்கு நிறைய யூஸ், வெயிட் லாஸ்லேருந்து எல்லாத்துக்குமே நம்ம பயன்படுத்துவோம். பல்ல ஏற்படக்கூடிய அந்த மஞ்சக்கரை, சில பேருக்கு பல்ல இருந்து ரத்தம் வடியும். அதாவது நம்ம ப்ரஷ் பண்ணோம், நார்மலாக ப்ரஷ் பண்ணோம் அப்படின்னாலே பல்ல இருந்து அந்த ரத்த வடிதல் இதெல்லாம் பிரச்சனை இருக்கும். அவங்க இந்த இஞ்சியை வந்து நம்ம டெய்லி நல்லா மென்று சாப்பிட்றப்ப அந்த பிரச்சனைக்கும் ஒரு நிரந்தர தீர்வு. இப்போ நம்ம பண்ணக்கூடிய விதத்தில் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா மஞ்சக்கரைக்கும் ஒரு நிரந்தர தீர்வாக வந்து அமையும். இப்போ நம்ம கொஞ்சமாக எடுத்து அந்த தோலை மட்டும் நல்லா சீவி எடுத்துக்கலாம். இப்போ இஞ்சியோட தோல் இந்த அளவுக்கு இஞ்சியை கட் பண்ணி அதோட தோலை வந்து நான் நல்லா கட் பண்ணி விட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா அதோட அந்த சாரோட சேர்த்து அந்த இஞ்சியோட பேஸ்ட்டும் நமக்கு கிடைக்கும். இஞ்சியை இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம். அடுத்து வந்து இது கூட வந்து பேஸ்ட்டு தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். நான் யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ப்ராடக்ட் பேஸ்ட் யூஸ் பண்ணீங்களோ தாராளமாக எடுத்துக்கலாம். பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்காண்டி பயன்படுத்துவோம், பல்ல இருக்கக்கூடிய அழுக்குகள், மஞ்சக்கரை, இது எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட்டும் ஒரு பயனுள்ளது தான். இப்போ நம்ம நீங்கள் எவ்வளோ பேஸ்ட் வந்து நீங்கள் எடுப்பீங்களோ அதே அளவுக்கு இதில் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா இஞ்சி கூட வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. இங்கே ப்ரெஷ் வச்சுருந்தீங்கன்னா ப்ரெஷ் வச்சு கூட இதை நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்தாச்சு. லாஸ்ட் ஃபைனலாக இது கூட ஆட் பண்ணக்கூடியது லெமன் தான் சேர்க்க போகிறோம். லெமன் வந்து பார்த்தீங்கன்னா சிட்ரிக் ஆசிட் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு பொருள். பல்ல இருக்கக்கூடிய அந்த மஞ்சக்கரையை வந்து கண்டிப்பாக சரி பண்ணி கொடுக்கும். ஒரு ஹாஃப் லெமனை வந்து கட் பண்ணிக்கலாம். லெமன் வந்து ஹாஃப் லெமன் போதும். அதுலேருந்து அந்த கொட்டை எல்லாத்தையும் எடுத்துட்டு லெமனோட சாறை, வேற எந்த தண்ணியும் சேர்க்கக்கூடாது. அந்த லெமன் சாறை வச்சே தான் நம்ம இதை பயன்படுத்த போகிறோம். நல்லா லெமனோட எசன்ஸ் நல்லா இதாகிற மாதிரி நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. அது நல்லா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கிடைச்சா கூட போதும். இதை அப்படியே நீங்கள் ப்ரெஷ்ஷில் வச்சு நீங்கள் ப்ரெஷ் பண்ணணும். அதோட இஞ்சியோட எசன்ஸு, லெமனோட அந்த சாறு, நம்ம பேஸ்ட், இது எல்லாம் சேர்ந்து அந்த மஞ்சக்கரை மேலே படுறப்ப தான் அந்த மஞ்சக்கரையை வந்து நிரந்தரமாக வந்து சரி பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் பண்ண இந்த ரெமெடி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.